அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே புதுமையிலே மயங்குகிறேன் புதுமையிலே மயங்குகிறேன் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே பார்க்க பார்க்க ஆனந்தம் பறவை போல உல்லாசம் யாரும் இல்லை எங்கும் சந்தோஷம் வெறும் பேச்சு வெட்டி கூட்டம் ஏதும் இல்லை இந்த ஊரில் கள்ளம் கபடம் வஞ்சகம் இன்றி கண்ணியமாக ஒற்றுமை உணர்வுடன் வாழும் சிங்கப்பூர் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே புதுமையிலே மயங்குகிறேன் புதுமையிலே மயங்குகிறேன் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே செட்டு போல பிள்ளைகள் துள்ளி போல ஆடும் உற்சாகம் தினந்தோறும் திருநாளே சுகம் கோடி மனம் போல சீனர் தமிழர் மலைய மக்கள் உறவினர் போல அன்புடன் நட்புடன் வாழும் சிங்கப்பூர் அக்கறை சீமை அழகினில் கண்டேனே அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே புதுமையிலே மயங்குகிறேன் புதுமையிலே மயங்குகிறேன் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே மஞ்சள் மேனி பாவைகள் தங்கம் அங்கங்கள் காவியத்தில் வார்த்தை பார்த்து மயிலாடும் மொழி கேட்டு கிளி பேசும் கண்ணில் தவழும் புன்னகை கண்டேன் சொர்க்கம் போல இன்பமும் பெருமையும் வாழும் சிங்கப்பூர் அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே புதுமயிலே புதுமையிலே புதுமயிலே மயங்குகிறேன் அக்கரை சீமை அழகினிலே மனமாட கண்டேனே லாலா லாலா லால லால லல்லா லாலா